டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இன்ஜினியர் ஜோசப் பேசுகிறேன். நாம் கட்டுற புது வீடுகளில் லட்சங்களையும் கோடிகளையும் போட்டு கட்டும்போது தர பளிங்கு மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். சில இடங்களில் தளம் இறங்குறது, விரிசல்கள் வர்றது மனசை பாதிக்கும். இதுக்கு காரணம் புவர் கன்சாலிடேஷன் தான். இந்த வீடியோவில் இதை பற்றி பார்ப்போம். வீடு கட்டும்போது பிளிந்த் லெவல் பேக் ஃபில்லிங் செய்துட்டு தண்ணி உதவி செய்கிறது கன்சாலிடேஷன். இது பற்றினதை டீட்டெயிலாக பார்க்கலாமா?
இந்த கான்செப்டை தியரட்டிக்கலாக பார்க்கும்போது இப்படி ஒரு மோல்டு எடுத்துக்கிறோம். அந்த மோல்டுக்குள்ள சாம்பிள், அதாவது பேக்ஃபில்டு சாயில் சாம்பிள், இந்த சாம்பிள் மேலே லோட் அப்ளை பண்ணுறோம். அப்போது டியூரேஷன் அதிகமாகும்போது பார்த்தீங்கன்னா இந்த லோடோட ஸ்ட்ரெஸ் அதிகமாகிறதுனால இந்த டோட்டல் சாம்பிள் அப்படியே கம்ப்ரஸ் ஆயிடுது. அதில் உள்ள தியரி என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்குள்ளே உள்ள ஏர் வாய்ட்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகி இந்த மாதிரி வருது. இதே இது இங்கே அன்சேச்சுரேட்டட் சாயில், இது வந்து சேச்சுரேட்டட் சாயில். இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கோ அதே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இங்கே பார்க்க முடியும். அது என்னன்னா, இது ஃபுல்லி சேச்சுரேட்டட் கண்டிஷனில் அதுக்குள்ள ஏர் வாய்ட்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகி இது ஃபுல்லி கம்ப்ரஸ்டு ஆகிடுது. அப்படின்றதுனால ஃபியூச்சர் டிஃப்ளெக்ஷன் இந்த இடத்துல இருக்காது. இதையே நம்ம கிராஃப் மெத்தடில் பார்த்தோம்னா load versus time, time increase ஆக ஆக இந்த அளவுக்கு போகுது, லோடு ஏறிட்டே போகுது. சர்டன் கண்டிஷனில் அந்த ரைசிங் ஸ்டாப் ஆகி கிராஃப் ஃப்ளாட் ஆகிடுது. That means அதுக்கு மேலே டிஃப்ளெக்ஷன் கிடையாது. இதுதான் சேச்சுரேஷன் பாயிண்ட் அப்படின்னு.
சாயில் சேச்சுரேஷன் பற்றி சின்ன எக்ஸ்பெரிமெண்ட். இந்த பவுலில் சாயில் ஃபில் பண்ணியிருக்கோம். இதோடைய டாப் லெவலை மார்க் பண்ணியாச்சு. அப்போது இதில் தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் வாய்ட்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி சாயில் செட்டில் ஆகிருக்கு. இது ஃபுல் செட்டில்மெண்ட் கண்டிஷன். நம்ம முதல்ல பண்ணின மார்க்குக்கும் இப்போ செட்டில்மெண்ட் ஆன பிறகு இருக்கிற மார்க்குக்கும் இடையில உள்ள டிஃப்ரென்ஸ் தான் டெப்த் ஆஃப் செட்டில்மெண்ட். இது மண்ணுக்கு மண் வித்தியாசப்படும். சரி, ப்ராக்டிக்கல் ப்ரொசீஜர் எப்படி? பிளிந்த் பீம் காஸ்டிங் பண்ண பிறகு பேக் ஃபில்லிங் பண்ணுறோம். இந்த ஃபில்லிங் 2 to 3 அடி இருக்கலாம். அதுக்கு மேலே போனால் லேயர் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போது தண்ணியை தாராளமாக நிறச்சி விடுறோம். தண்ணி வந்து உப்புத்தன்மை இல்லாமல் இருக்கணும், அது முக்கியம். கம்பி அல்லது கடப்பறை வச்சு நல்லா ஆட்டி விடணும். இதுதான் கன்சாலிடேஷன். இனிமேல் இந்த தரையை கொஞ்சம் ஆற விடலாம். டாப் லெவல் ட்ரை ஆன பிறகு ஜம்பிங் காம்பேக்டரால் நல்லா Compaction பண்ணுறோம். சர்ஃபேஸ் நல்லா ஹார்டாக கிடைக்கணும். ஃபினிஷிங் லெவல்லேருந்து ஒரு 4 இன்ச்சு கீழே இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி அந்த மட்டத்துக்கு பிளேட் காம்பேக்டரால் லெவல் பண்ணிக்கலாம். ஏரியா அதிகமாக இருக்கிற பட்சத்தில் நம்ம ரோலர் காம்பேக்டர் யூஸ் பண்ணால் ரொம்ப பர்ஃபெக்ட் லெவலிங் கிடைக்கும். இந்த டாப் லேயர் Compaction பண்ணும்போது கொஞ்சமாக ட்ரை சாயிலை நம்ம தூவி விட்டுட்டோம்னா நல்ல பர்ஃபெக்டான சர்ஃபேஸ் கிடைக்கும். டாப் லெவல் தயாரான பிறகு இதுக்கு மேலே காங்க்ரீட் போடுறோம். காங்க்ரீட் போட்ட பிறகு நம்ம டைல் ஃபினிஷிங், மார்பிள், கிரானைட் நம்ம இஷ்டத்துக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங் கொண்டு வரலாம். Thank you for வாட்சிங்.